Good morning friends, good morning friends, எல்லாருக்கும் வணக்கம். இந்த பூ அலங்காரத்தில் முருகப்பெருமான் எப்படி இருக்கிறார்? லாபம், சுபம், லாபம். இந்த அலங்காரத்தில் எப்படி இருக்கிறாரு முருகப்பெருமான்? அவ்வளவு அழகாக ஒரு அந்த தாமரைப்பூ மலர்களால் அவருடைய பாத கமலங்களை நாம் வந்து இது பண்ணியிருக்கிறோம். அவ்வளோ ஒரு அழகு முருகன். அழகென்ற சொல்லுக்கு முருகா உந்தன் அருளின்றி குறையோ இது முருகா, அருளென்ற அழகென்ற சொல்லுக்கு முருகா. இங்கே பாருங்க, அவ்வளோ ஒரு அழகாக சேவை சாதிச்சிட்ருக்கா. இதில் வந்து நம்ம தாமரைப்பூ மலர்கள் வச்சு இன்றைக்கி ஒரு அழகான அந்த ஒரு இது கிடைச்சிது. சரி, முருகப்பெருமானை வணங்குவதால் என்ன கிடைக்கும் அப்படின்னா, முருகப்பெருமான் வந்து தமிழ் கடவுள். அவர் உங்களுக்கே தெரியும், அவர் வந்து தமிழ் கடவுள். பிரம்மனை வந்து இதுக்கு ஓம் என்னும் பிரணவ மந்திரத்துக்கு பொருள் தெரியாதனால சிறையில் அடைக்கிறாரு. அம்மா வந்து அவரை விடுவிக்க சொல்கிறாங்க. அப்போ வந்து அவ்வளவு அறிவு ஞானம் வளரும். அப்போ அதனால் வந்து பூமிக்காரகன் அவர் தான். வேல்மாறல் வேல்மாறல் மகா மந்திரத்தை நாம் படிப்பதினாலும் முருகப்பெருமானை வழிபடுவதினால் நமக்கு என்ன நன்மைகள்? எதிரிகள் பற்றிய பயம் நீங்கும், தீவினைகள் தீரும், இனி தீவினை செய்யாது காக்கும், தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுக்கும், நினைத்தது நடக்கும், கேட்டது கிடைக்கும், வந்த நோய்கள் உடலை விட்டு நீங்கும், மனபயம் மயங்கும், உடல் உடல் நோய்கள் தீரும், மனநோய்கள் தீரும், மன தைரியத்தை கொடுக்கும், மனதில் உள்ள தேவையில்லாத கவலைகளை மாற்றும், மனதில் உள்ள எந்த சூழ்நிலையிலுமே அதை தைரியமாக எதிர்கொண்டு அந்த கஷ்டங்கள் கவலைகளை எல்லாம் எதிர்கொண்டு நமக்கு அந்த தைரியத்தை தரவல்ல அந்த ஒரு மந்திரம் முருகப்பெருமானை வணங்குவதினால் வாழ்க்கையில் ஏற்படும் எல்லாவித சிக்கல்களையும் தீரும், எல்லா விதமான பிரச்சனைகள் தீரும், நம்மை சுற்றியுள்ள தீய சக்திகள் விலகும், திருமணம் நடக்கும், குழந்தை பேறு கிடைக்கும். அதே மாதிரி பூமிக்காரகன் அவர். நிலபலம் பூமி வெறும் சிறுவாபுரி முருகப்பெருமானை பற்றி நம்ம பாடணுன்னாக்கா வீடு கிடைக்கும், அத்தனை நன்மைகளும் கிடைக்கும் முருகப்பெருமானை வணங்குவதனால். சிக்கலிலே வாழ் வேல் வாங்கி செந்தூரில் சம்ஹாரம், சூரசம்ஹாரம் நடத்துவார். அப்புறம் திருப்பரங்குன்றத்தில் இந்திரன் வந்து தன்னோட மகளை கொடுக்கறதுனால திருப்பரங்குன்றத்தில் தேவசேனாவுடன் திருமணம். இப்படி அவருடைய இதை வந்து சொல்லவே முடியாது. கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் வேல்மாறல் வேலும் மயிலும் சேவலும் துணை, திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே, பருத்த முளை சிறுத்த இடை வெளுத்த நகை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகர் ஆகும். இந்த பூ அலங்காரத்தில் முருகப்பெருமான் எப்படி இருக்கிறார் சொல்லவென்னா அழகு. தாமரை மலர்கள் கொண்டு அப்படியே நம்ம கொடுக்கறது அவ்வளோ ஒரு அழகுங்க ஃப்ரெண்ட்ஸ். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கியலும் மரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. அழகே சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உன் பெயரை சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா. தருக்கினமன் முறுக்கவரின் எருக்குமதி தரித்தமுடி படைத்த விரல் படைத்த இறை கலக்கு நிகர் ஆகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. பணக்கை முக படக்கரட மதத்தவள கஜக்கடவுள் பதத்திலும் நீ களத்து முளை தெரிக்க வரம் ஆகும். சினத்து அவுணர் எதிர்த்தரண களத்தில் வெகு குரைத்தலைகள் சிரித்தேறு கடித்து வெளி விரித்தலர மோதும். முருகா முருகா ஓ முருகா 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 ஓ முருகா. கந்தவே கந்தா கடம்பா முருகா வேல் வேற இல்லை, முருகப்பெருமான் வேல் வேற இல்லை. அதனால் நம்ம வேலுக்கு பூஜை பண்ணாலும் அவருக்கு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. செவ்வாய்க்கிழமை அவருக்குரிய நாள். அதனால் அவர்கிட்ட நம்ம ஒரு சங்கல்பம் செய்து கேட்ட உடனே கொடுத்துருவார் முருகப்பெருமான். நம்ம கூடயே தான் இருப்பார். முருகா முருகா ஓ முருகா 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 ஓ முருகா. எல்லாம் கல்யாண முகூர்த்தம் ஃப்ரெண்ட்ஸ். பூவெல்லாம் விலை ஜாஸ்தி. அதே மாதிரி பூ கல்யாண முகூர்த்தம் அவ்வளோ ஒரு சிறப்பாக ஒரு ஒரு கோயில்லையும் பொண்ணு மாப்பிள்ளெல்லாம் அவ்வளோ இதாக வந்துக்கிட்டு இருந்தாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு. முருகா முருகா ஓ முருகா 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 ஓ முருகா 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 ஓ முருகா. ஆறுமுகமானவனே ஆறுமுகமானவனே அறுபடை வீடு கொண்ட முருகா ஆறுமுகமானவனே முருகா அறுபடையில் வீடு கொண்ட முருகா ஆறுமையில் ஏறு விளையாடி முருகா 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 ஓ முருகா.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், திருச்செந்தூரிலே வேலாடும், உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். பழத்துக்காக கோச்சிட்டு அங்கே போய் நின்னதுனால தான் அந்த மலை பழம் பழனி என்று இதானது. திருவாவினன்குடி. சரி, செவ்வாய் திசை, செவ்வாய் புத்தி, செவ்வாய் இது நடக்கிறவங்கெல்லாம் முருகப்பெருமானை வணங்கினாக்கா அதனோட தாக்கம் குறையும். செவ்வாய்க்காரகன், பூமிக்காரகன், தமிழ் கடவுள் முருகப்பெருமான். அறிவு ரொம்ப வளரும். ஔவைக்கு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று கேட்ட ஒரு தமிழ் கடவுள். ஓம் என்னும் பிரணவ மந்திரத்திற்கு தந்தையையே நீ கைகட்டி வாய்பொத்தி மண்டியிட்டு கேட்க வேண்டும் என்று தந்தைக்கு மந்திரத்தை பொருள் சொன்ன முருகப்பெருமான். அவரை என்ன சொல்கிறது? அழகு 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 எங்கள் முருகன் அழகு அழகு அழகு. ஓம் முருகா முருகா ஓம் முருகா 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 ஓம் முருகா முருகா முருகா. செவ்வாய்க்கிழமை நாள் அதுவுமா சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் ஓம் சரவணபவ சற்கோண கோலம் போட்டு ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் முருகா முருகா கந்தா கடம்பா வேலவா ஆறுபடை வீடு கொண்ட முருகா கார்த்திகை பெண்கள் வளர்த்ததினால் கார்த்திகை மைந்தா. அவ்வளவு ஒரு அழகு படைத்த இந்த முருகப்பெருமானை தரிசிப்பதற்கு நாம் முருகா முருகா ஓ முருகா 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 ஓ முருகா. முருகா முருகா ஓ முருகா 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 ஓ முருகா முரு தாமரை மலர்களினால் உன் பாத கமலங்களே சரணம். முருகா முருகா ஓ முருகா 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 ஓ முருகா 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 ஓ முருகா.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். இதே மாதிரி என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், என்எஸ் விலாக்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். முருகா முருகா ஓம் முருகா.